Vishal, Priya Bhavani Shankar, Samuthirakani, Gautham Menon, Murali Sharma நடிப்பில் வெளியான rathnam திரைப்படம் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு என 3 நாட்களிலும் ஒரே சீரான வசூலை அள்ளியிருக்கிறது. ஹரி தாமிரபரணி மற்றும் பூஜை படங்களுக்கு பிறகு மீண்டும் இயக்கத்தில் vishal இணைந்து நடித்துள்ள rathnam திரைப்படம் கடந்த ஏப்ரல் 26-ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. rathnam படத்தை வெளியிட விடாமல் திருச்சி மற்றும் தஞ்சாவூர் பகுதிகளில் கட்ட பஞ்சாயத்து நடப்பதாக ஆடியோ வெளியிட்டு நடிகர் vishal குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். ஏற்கனவே முந்தைய படத்திற்கு அவர் தரவேண்டிய தொகையை சரியாக செலுத்தவில்லை என யாரோ கொடுத்த லெட்டரை வைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் தனது படத்தை வெளியிட விடாமல் தடுப்பதாக vishal கூறியிருந்தார். மேலும் அதனை எதிர்த்து வழக்கு தொடரப்போவதாகவும் கூறியுள்ளார். ஹரி இயக்கத்தில் vishal நடித்து rathnam படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் கிடைத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் rathnam திரைப்படம் முதல் நாளில் 2.5 கோடி ரூபாய் வசூல் ஈட்டிய நிலையில் இரண்டாம் நாள் அந்த படம் 2.7 கோடி ரூபாய் வசூலை ஈட்டியது. ஞாயிற்றுக்கிழமையான நேற்று படத்தின் வசூல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வெறும் 2.15 கோடி ரூபாய் மட்டுமே வசூல் அள்ளி இருப்பதாக தகவல்கள் உள்ளன. Vishal நடிப்பில் வெளியான rathnam திரைப்படம் ஒட்டுமொத்தமாக இதுவரை 7 கோடி ரூபாய் வசூலை அள்ளி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இது மிகவும் குறைந்த வசூல் என்றும் முதல் வாரமே படம் பிக்கப் ஆகவில்லை என்றும் இரண்டாம் வாரம் எல்லாம் வசூல் செய்வது ரொம்பவே கஷ்டம் எனவும் கூறுகின்றனர். markantony திரைப்படம் 100 கோடி ரூபாய் வசூல் செய்த நிலையில் விஷாலின் rathnam திரைப்படம் ஒட்டுமொத்தமாக 10 கோடி ரூபாய் வசூல் வருவது பெரிய விஷயம் என பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.